Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசி பலன்களை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது சேனலோட இப்போவே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மாலை 4:37 பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். இன்றைய தினம் 12ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் கிரக சேர்க்கை ஏற்கனவே இருக்குதுங்க. ராசியிலேயே சூரியன் சனி சேர்க்கையும், 2ஆம் இடத்துல ராகுடன் புதன் பகவானும் இணைந்து வாழக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு தன்னம்பிக்கை உங்க மனசுல எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணுங்க. தன்னம்பிக்கை மூலமாக தான் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்னைக்கு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா வியாபார ரீதியாக பெரிய லாபத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியுங்க. ஆனால் உங்க முதலீடுகள், ரகசியமான சில முதலீடுகள் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக அந்த முதலீடுகளை செய்ய வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் நண்பர்கள் கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்கிவிடும். இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நேரங்களில் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. உங்களது உடன் பிறந்த சகோதரர், அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. எனவே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி உங்கள் அலைச்சல்களை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப தித்திப்பாக அமையுங்க. இனிப்பான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு சுபகாரியங்களுக்காக கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க.
இனம் புரியாத சில சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல இருந்தா அதனால குழப்பங்கள் தான் மிஞ்சும். எனவே தேவையில்லாத சிந்தனைகளை விடுத்துவிட்டு உங்க காரியங்களில் ஃபோக்கஸ் பண்றதும் ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. மாணவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்திற்கான நேரம் இது வந்துருக்குதுங்க. இப்போ நீங்க முயற்சி பண்ணா உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. உயர்கல்வி எங்க படிக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு நிறைய உதயமாகும். எனவே கல்வி சம்பந்தமான செயல்பாடுகள் மூலமாக எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உருவாகுங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். எப்படி உணவுக்கு வந்து உப்பு சுவை சேர்க்குமோ அதுபோல சின்ன சின்ன மகிழ்ச்சி குறைபாடுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் அப்போதான் உங்களுக்கு மகிழ்ச்சியோட உண்மையான மதிப்பு புரியும். அதனால சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கவலைப்படுறது எதுவுமே இல்லைங்க. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு அதன் மூலமாக நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்க நல்லா பழகுனவங்க கிட்ட தவிர, அதாவது பெயரளவில் சில பேர் இப்பதான் புதுசாக பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி நபர்கள்கிட்ட எல்லாம் உங்க தனிப்பட்ட சீக்கிரட்லாம் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்க முன்பின் தெரியாதவர்களிடம் ஷேர் பண்றது மூலமாக பல சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாங்க இன்றைய தினம். அதனால நீங்க கண்டிப்பாக பேச்சுக்களில் கவனமா இருக்கணுங்க. உங்க ரகசியங்களை கவனமாக நீங்க பாதுகாத்திட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுங்க. பெரிய பெரிய நில பேரங்கள்லாம் இன்னைக்கு நீங்க பேசி முடிக்க முடியும். பெரிய பெரிய சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க பேரம் பேசி நல்ல நிலைமைக்கு நீங்க வந்து நல்ல லாபகரமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க டார்லிங் வந்து உங்க காதலர் வந்து சில மாறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வாருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மூட் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை கண்டிப்பாக ஒரு தேவைங்க. இன்றைய தினம் நிறைய பொழுதுபோக்குகள் நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் முக்கியமான பணிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்க ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் நீங்க ஒன்று சேர்த்து ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நீங்க உத்தியோகத்தில் அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வேலையில இருந்து நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு உங்க குடும்பத்தோட, உங்க குறிப்பாக வாழ்க்கை துணையோட நேரத்தை நீங்க அதிகமாக செலவிடலாம். அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரித்தாலும் தேவையில்லாத வாக்குவாதங்களை அந்த நேரத்தில் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால இல்லற வாழ்க்கையில நீங்க நேரத்தையும் ஒதுக்கணும், அதே நேரம் வாக்குவாதங்களையும் தவிர்க்கணும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பா நீங்க அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நல்ல சான்ஸ்லாம் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதை சிறப்பாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய கூட்டாளிகளை சேர்ப்பதற்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அந்த மாதிரி ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய உங்க நண்பர்களோட உதவியுடன் நீங்க செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கான முயற்சிகள் நீங்க தாராளமாக நீங்க செய்யலாம். நண்பர்கள் உதவி செய்வாங்க, அவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு பண வருமானம் திருப்திகரமாக அமையுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். கைக்கு பணம் கிடைக்கிறதுனால பல பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளிவர முடியுங்க. அற்புதமான நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தலாங்க. ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக அமையும். நல்ல லாபம் வியாபாரிகளுக்கு நல்ல சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. லாபகரமான சூழ்நிலை அமைந்துள்ளது. மாணவர்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருந்தாலும் அதை நீங்கி விடுங்க. அதனால அவசரப்பட்ட வார்த்தைகளை விட்டுறாதீங்க. உங்களுக்கு உடன் பிறந்த சகோதரர் வழியில, அண்ணன் அல்ல தம்பி வழியில உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அந்த அலைச்சல்களை தவிர்ப்பதற்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்றது நல்லதுங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. ஆனால் சந்தோஷமான செலவாக அது அமையும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. செலவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலேயே அமையுங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் மனசுல உதயமானா உங்களுக்கு குழப்பங்கள் தான் மிஞ்சும். எனவே அந்த மாதிரி சில இனம் புரியாத சிந்தனைகளும் தவிர்த்து விடுங்கள். உங்க பிளான்களை வந்து நீங்க சிறப்பாக உறுதியாக இருந்து உங்க திட்டமிட்ட காரியங்களை ஃபோக்கஸ் பண்றது நல்லதுங்க. சில முதலீடுகள் ரகசியமா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அதுல ரிஸ்க் அதிகமாக இருக்கும். மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.